Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் வந்து அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் ஜே.எம். பஷீர் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கிற படம் வந்து தேசிய தலைவர். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து அரவிந்த்ராஜ் வந்து எழுதி இயக்கியிருக்கிறார். இந்த படத்தோடைய ஆரம்பத்திலே வந்து அரவிந்த்ராஜ் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து தேவரையா அவர்களுடைய வந்து வாழ்க்கை மறைக்கப்பட்ட வாழ்க்கை மறைக்கப்பட்ட வரலாறுகள், சொல்லப்படாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடுறாரு. அதனால் நம்ம வந்து இந்த விஷயங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய வரலாறு படித்ததே கம்மி தான். அவருடைய வரலாறு நம்ம எல்லாம் பெருசாக படிக்காததுனால தெரியல இது வந்து நடந்திருக்குமா இருக்காதா அப்படின்ற நம்ம யோசனைகள்லாம் உள்ளே போகாமல் நம்ம படத்துக்குள்ளே வரும். படத்தில் என்னென்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, அரசியல் எப்படியெல்லாம் வளர்ந்துருக்கிறாரு, அவர் ஊர் மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கார் அப்படின்ற விஷயங்கள் சொல்கிறாரு. சின்ன வயசில் தன் தாயை இழந்த அவர் வந்து ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் வளர்றாரு. அவங்கள தான் அப்பா அம்மாவை நினச்சிக்கிட்டு இருக்காரு. வாழ்நாள் முழுக்க வந்து பெண்களுடைய இதுவே இல்லாமல் தனக்கு உடம்பு சரியில்லைனா கூட தன் மேலே ஒரு நர்ஸுன்றவங்க ஒரு பெண்ணை அவங்களோட கையை மேலே படக்கூடாதுன்ற அளவுக்கு அப்படி ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறு. அது அவருடைய அரசியல் வாழ்க்கையில் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து காமராஜருக்கு அரசியல் வாழ்க்கையில் பிள்ளையார் சுழி அவர் தான் வந்து பிள்ளையார் சுழி போட்டு அவருக்காக வரி கட்டி ஒரு ஊரில் வந்து ஒரு சின்ன எலெக்ஷனில் அவர் வந்து நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதே வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் அப்படின்ற மாதிரி வரலாறுல சொல்லியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் அது கேள்விப்படலை. அதனால் காமராஜருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் இவர் தான் வந்து என்ட்ரி போட்டுருக்கார். அதே மாதிரி காமராஜரை ரொம்பவும் எதிர்த்தும் இருக்கிறார். அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நேதாஜிக்கும் நம்ம மகாத்மா காந்திக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து நேதாஜி வந்து இராணுவத்தை ஆரம்பிக்கணும், நான் இராணுவ சப்போர்ட்டோடு தான் போகணும்னு சொல்லிட்டு போகும்போது இவர் வந்து நேதாஜிக்கு உறுதுணையாக காந்தி காங்கிரஸ் இயக்கத்துலேருந்து வெளியில் வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து இவர் வந்து நேதாஜி கூட அவருடைய போரில் பங்கெடுத்ததெல்லாம் காட்டுறாங்க. அப்படி பங்கேற்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அது. ஏன்னா நேதாஜி கூட போரில் அவரும் வந்து டைரெக்டாக பங்கேற்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த வரலாறுல. காந்தியையும் பயங்கரமாக எதிர்த்திருக்கார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அரவிந்தராஜ் வந்து உடைச்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் உடைக்கல, அது வேறு விஷயம். ஏன்னா அவர் வந்து இங்கே இருக்கிற பாலிடிக்ஸுக்கு ரொம்ப பயந்துருக்கிறாருன்னே தெரியுது இயக்குனர். இவர் ஓப்பனாக உடைச்சிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நேதாஜியோடைய மரணத்துக்கு காரணம் அவர் வந்து அதாவது நம்ம மரணம்னு சொல்லலாம், இல்லை அவர் மறைஞ்சிட்டார், அதாவது என்னென்னா மறைக்கப்பட்டார் அப்படின்றதுக்கு முழு முதல் காரணம் நேரு அவர்கள் தான் அப்படின்றத ஓப்பனாக போட்டு உடைச்சிருக்கிறார். காங்கிரஸுடைய தகுதி தத்தங்கள் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருக்கிறார். இதில் அந்த விஷயத்தில் தைரியமாக பாராட்டலாம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அவர் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட அவர் இருந்த வாக்குவாதம், இங்கே லோக்கலில் இருந்த அரசியல், இது எல்லாமே வந்து அரவிந்த்ராஜ் வந்து பயந்துருக்கிறார், இங்கே லோக்கல் அரசியல்வாதிகளுக்கு பயந்துருக்கிறார்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. தேவர் அவர்களை வந்து ஜெயிலில் வந்து வச்சுருக்கும் போது அவருக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொன்னது வந்து காங்கிரஸ் மேலிடம் தான் அப்படின்ற மாதிரியும் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் அரவிந்த்ராஜை பாராட்டலாம். மொத்தத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து கொஞ்சமான விஷயங்களை எடுத்து கொஞ்சம் பெரிய படமாக முயற்சி பண்ணி தான் நீண்ட நாள் கழிச்சு திரையில் ஒரு இயக்குனராக ஒரு நிற்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அரவிந்த்ராஜ் அவர்களை.